Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 10/8/2024 Karunya result இருக்குது, சனிக்கிழமை. அதே மாதிரி நேற்று கொடுத்தது ஏபிபிசிஎஸ்சிக்கும் இன்றைக்கி கொடுக்க போகிற ஆல் போர்டுக்கும் என்ன மாதிரி டிஃப்ரெண்ட் இருக்குது, என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது, இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர்கள் என்னென்ன நம்ம வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்னா கண்டிப்பாக வந்து நாளைக்கு ஆல் போர்டில் ஒரு சூப்பரான நம்பர், ரெண்டு நம்பருமே செம்ம சூப்பராக வரும், வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே சேம் நம்பர் ரெண்டு நம்பர் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்துடலாம், சரிங்களா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நம்ம நேற்று என்ன சொன்னால் கண்டிப்பாக வந்து நம்ம 5ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும், வேறு வராமல் போகவே போகாதுன்னு அழுத்தி அழுத்தி சொன்னோம். அதுதான் ஆடினாங்க, வேறு எதுவும் ஆடலை, சரிங்களா? நீங்கள் வேணால் நேற்று வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து பார்த்துருங்க. ஏன்னா அதான் சொன்னேன், பக்கம் பக்கமாக 54ங்கிற நம்பர் பக்கத்துலேயே கொடுத்துட்டே இருந்தேன். 54 54 54 நிறைய இடத்துல எழுதி வச்சுருந்தேன். ஆனால் யாரும் பார்க்கல. பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வின்னிங் வந்திருக்கும். பாருங்கள், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். மறுபடியும் நம்ம கொடுத்த நம்பரு எல்லா பக்கமும் 54 54 54 எழுதியிருக்கனா இல்லையான்னு பாருங்கள். செம்மையாக வந்திருக்கும். அதே மாதிரி தான் வந்துச்சு, மாறி வரல, சரிங்களா? அதனால் நம்ம வந்து கொடுக்கக்கூடிய நம்பரை வந்து ஓரளவுக்கு நம்ம லேஸ் பேஸாக அப்படியே மறைச்சி மறைச்சி எழுதி வச்சுருப்போம். நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிங்கன்னா எடுத்துங்க. அதையும் நம்ம குறிப்பாக சொல்கிறோம். அந்த சிம்டம்ஸை காட்டுறோம், நீங்கள் அதை அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள், சரிங்களா? கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எப்பயுமே வந்து ஒரு நான் என்ன சொல்கிறேன்னா, எதுக்காக நான் வந்து இப்படி சிம்டம்ஸை வந்து சொல்லிடுறேன், ஏங்க டேரெக்டாக சொல்லலாம்லாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அது ஒரு காரணம் இருக்குது. காரணம் இல்லாமல் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள் வின்னிங் நம்பர் தலையில் அடித்த மாதிரி சொன்னீங்கன்னா அந்த நம்பர் வராது. அதை நான் தெளிவாக சொல்லிட்டேன். நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா, வின்னிங் நம்பரை தலையில் அடித்த மாதிரி டக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது வரவே வராது. ஆனால் அந்த நம்பரே வர மாதிரி இருந்தால் கூட அது வராது. அதனால் நான் தெளிவாக சொல்கிறேன். நான் இப்போ நிறைய டைம் பார்த்துட்டேன். அதனால் சொன்ன அரசு பர்சன் நம்ம எப்படியாச்சும் ஒளிச்சு ஒளிச்சு கொடுக்குற நம்பர் கண்டிப்பாக வந்துடும், வராமல் போகாது. அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறோம், கண்டிப்பாக வரும், வராமல் போகாது, 100% வரும். ஏன்னா நீங்கள் எப்பயுமே தலையில் அடித்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யும் போது அது வராது, சக்ஸஸ் ஆகாது, சரிங்களா? நெத்தியடி அடிக்கிறேன்னு சொல்கிறோம்ல, நெத்தியடி அடித்தா அது வராது. இதுக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்கும் நம்ம பார்த்துட்டோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நமக்கு இந்த இதில் இருக்கிற இந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அதிர்ஷ்டங்கிறது நீங்கள் நெத்தியடி அடிச்சிங்கன்னா வராது, அது இஷ்டம். அதனால தான் அதுக்கு பேர் அதிர்ஷ்டம்னு வச்சுருக்காங்க இல்லையா? அதனால தான் சொல்கிறேன் நான். ஒரு காரணம் இருக்குது, காரணம் இல்லாமலாம் முன்னோர்கள் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தான் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர்கள், அதாவது இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 901ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி 666ன்னு கொடுத்தாங்க, 654ன்னு கொடுத்தாங்க இல்லையா? இதுதான் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டு நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்தாங்க, 528 இல்லையா? போன வாரம் 528ன்னு கொடுத்தாங்க. இந்த 528லாம் கணக்கில் வச்சு தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு நல்லா ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அதையும் நீங்கள் தெளிவாக பார்த்துங்க, சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் ஓரளவுக்கு மேட்ச் ஆகும், சூப்பராக மேட்ச் ஆகும். கண்டிப்பாக மேட்ச் ஆகாமல் போகாது. ஏன்னா நான் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து நம்மளுடைய சேனலில் வந்து நம்ம ஜோதிடத்துக்காக ஒரு இது ஒன்று போட்டிருந்தோம். அதிர்ஷ்ட நாள் காட்டின்னு சொல்லி ஒரு சேனல் போட்டிருந்தோம். அந்த இதுக்காக நம்ம வந்து ஜோதிடரை பார்க்க போனோம் இல்லையா? அப்போ சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் மட்டும்தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு, அதிர்ஷ்டத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு. அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றுமே இல்லை. இது மூட நம்பிக்கைங்கிறத விட விஞ்ஞானங்கிறது தான் எனக்கு உண்மையான ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். மூட நம்பிக்கைங்கிறது விஞ்ஞானத்துக்கு அந்த அப்பாற்பட்டது. அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அஸ்ட்ராலஜிங்கிறது மூட நம்பிக்கை கிடையாது, அது விஞ்ஞானம். சரிங்களா? அது நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஏன்னா மனுஷங்க ராக்கெட்டை மேலே விட்டு பார்க்காததுக்கு முன்னாடி நம்ம ஊர் கோயிலில் நவகிரகங்கள் வச்சு வழிபட்டோம். அப்போ நம்ம அவங்கள விட மேலானவங்க தான் இல்லையா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம இத்தனை கிரகங்கள் இருக்குன்னு அவங்க மேலே சேட்டலைட்டை விட்டு தேடி கண்டுபிடிச்சாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை. அதுக்கு முன்னாடியே சேட்டலைட்லாம் கண்டுபிடிக்காததுக்கு முன்னாடியே நம்ம நவகிரகங்கள் வச்சு வழிபட்டுட்டோம். அப்போ முன்னோர்கள் சொன்னதில் பொய் கிடையாது இல்லையா? அதுதான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 183, 730, அதே மாதிரி 135, 542, 548. சரிங்களா? இதுக்கு தகுந்த மாதிரி தான் வருது. இதில் வந்து நமக்கு போன வார ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாம் நம்பரையும் அஞ்சாம் நம்பரையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மாதிரி மறுபடியும் ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, இன்றைக்கி பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 18 நாளாக இருக்குது, பி போர்டில் 7 நாளாக இருக்குது, சி போர்டில் 0. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5, சி போர்டில் 7. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 1, சி போர்டில் உங்களுக்கு 2. அதே சேம் டைம் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 9, பி போர்டில் 16, சி போர்டில் உங்களுக்கு 8. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 0, சி போர்டில் 19. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 34, சி போர்டில் பி போர்டில் 11, சி போர்டில் 3. அதே மாதிரி 0 பொறுத்த ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 8, சி போர்டில் 16. அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 25, சி போர்டில் 1. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 2, சி போர்டில் வந்து உங்களுக்கு 4. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 1, பி போர்டில் 3, சி போர்டில் 16. இது மாதிரி தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரோட மேட்ச் ஆகும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும், அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நான் ஒரு சில நம்பர்கள் அப்படி இலைமுறை காயாக சொன்னால் கூட நீங்கள் எடுத்துக்கங்க, அது வரக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால தான். சரிங்க. அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 நம்பர் வருது 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 3ஆம் நம்பர் வருது 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 5ஆம் நம்பர் வருது 0க்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 6ஆம் நம்பர் வருது 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு வந்து கணக்கில் வருது அப்படிங்கிறது பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம்னு தான் சொல்கிறேன். இப்போ நான் கொடுத்த நம்பர் அப்படியே வரணும் அப்படிங்கிறத கட்டாயம்லாம் கிடையாது இல்லையா? சரிங்களா? அது போக உங்களுக்கு எப்படி கணக்கில் வருது அப்படிங்கிறது நீங்கள் மேட்ச் பண்ணி ஆடுங்க, கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. ஏன்னா நம்ம வந்து என்னத்துக்காக சொல்லணும், எதுக்காக கொடுக்குறோன்னா நம்ம ஒரு நல்ல நோக்கத்துக்காக கொடுக்குறோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபரு கண்டிப்பாக காசு வீண் பண்ணக்கூடாது, அதுக்காக கொடுக்குறோம். அது நம்ம நல்ல எண்ணத்துக்காக செய்கிறோம், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். பாசிட்டிவாக நீங்கள் யோசிச்சிங்க, பாசிட்டிவாகவே நடக்கும். சரிங்களா? நெகட்டிவாக நடச்ச மாதிரி தான் நமக்கு நெகட்டிவாக நடக்கும். பாசிட்டிவாக நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பாசிட்டிவாக தான் நடக்கும், அதில் மாற்றமே இல்லை. ஒரு பாசிட்டிவ் தான் இன்னொரு பாசிட்டிவ் வைப்ரேட் பண்ண முடியுமே தவிர என்ன பண்ண முடியாது இல்லைங்களா? அது மாதிரி தான். சரிங்களா? அதே மாதிரி இந்த பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பவர் நம்பரை பொறுத்த வரைக்கும் 535, 236, 356, 280, 388, அதே மாதிரி 281, 657, 368, 786, 826, 357. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. நம்ம நேற்று கொடுத்ததை மாற்றி கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? நேற்று கொடுத்து மாற்றி கொடுத்துருக்கோமானா இல்லை, ஒரே மாதிரி சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். இங்கே என்ன நம்ம இங்கே 7 நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? 7 நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்துருக்கோம், 3 நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்தோம். அதே மாதிரி பி போர்டில் 8ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது, 2ஆம் நம்பர் வரக்கு, சி போர்டில் 6ஆம் நம்பர் வாய்ப்பு இருக்குது, அதே மாதிரி 5ஆம் நம்பர் வாய்ப்பு இருக்குது. இது நமக்கு பேசிக்காக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்துருக்கோம். இதில் வந்து நம்ம கொடுத்த நம்பரை வந்து அப்படியே தான் வந்திருக்கு. அங்கேயும் மாற்றி கொடுக்கல. நம்ம அப்போ இங்கே கொடுத்த நம்பர் 8 3 7 6 5 இதை தான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். மாற்றி கொடுத்துருக்கோமா பாருங்கள், இல்லை, 7 3 5 6 அவ்வளோதான் கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த நம்பரில் A board, B board, C board எப்படி வரப்போகுது, எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் பர்டிகுலராக நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் அதையும் நம்ம பார்த்தலாம். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 73 35 23 36 56 28 35 70 27 38 32 61 60 72 35 67, அதே மாதிரி 87. சரிங்களா? இது மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்க போகிறேன்னு சொன்னோம் இல்லையா, அது என்னம்மா நம்பர்களாக இருக்கும், என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு வந்து நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் என்ன ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன கொடுத்தாங்க, 654 இதுதான் கொடுத்தாங்க இல்லையா? இப்போ இந்த 654 இதுலேருந்து நமக்கு பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது, இப்போ நம்ம கொடுக்க போகிற நம்பருக்கு பெண்டிங் நம்பருக்கு என்ன மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம 6ஆம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். 6ஆம் நம்பர் வந்து நமக்கு ஆல் போர்டு கொண்டு வந்திருக்கோம். அதில் வந்து நமக்கு என்ன இருக்குது, இன்றைக்கி ஏ போர்டில் வந்துருச்சு, 34 நாளாக இருந்துச்சா வந்துருச்சு. அப்போ இல்லை, அப்போ 11 நாளாக இருக்கக்கூடிய 6ஆம் நம்பர் இருக்குது, 6ஆம் நம்பர் இருக்குது. அப்போ அதே மாதிரி 5ஆம் நம்பர் நம்ம கொண்டு வந்திருக்கோம், 5ஆம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம் இல்லையா? 5ஆம் நம்பர் இந்த இடத்துல வரணும்னு கொடுத்துருக்கோம். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன 19 நாளாக இருக்குது 5ஆம் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். மூணாம் நம்பர் வந்து நமக்கு 11 நாளாக இருக்குது. 11 நாளாக இருக்கிற மூணாம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இருங்க, வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு கடைசியில் சொல்லிடுறேன் என்ன நம்பர் வருதுன்னு. அதே மாதிரி சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏழாம் நம்பரை விட ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஏழாம் நம்பரை விட ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது எனக்கு. சரிங்களா? ஆனால் பெண்டிங் நம்பர் இல்லை, ஆனால் காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. எனக்கு இது மாதிரி தான் வருது. அதனால தான் 7 2ங்கிறது ஒன்றா சேர்த்து கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி மேட்ச் ஆகுது. சரிங்களா? இப்போ இதில் வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, மூணாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது எனக்கு. சரிங்களா? இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எனக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. சரிங்களா? 36 அப்படின்னு மேட்ச் ஆகலாம், 236ன்னு மேட்ச் ஆகலாம். சரிங்களா? அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அஞ்சாம் நம்பர் வச்சு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதுக்குள்ளே தான் எதுவும் மாதிரி இதுக்குள்ளே தான் ஏதோ மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. இதுக்குள்ளே உங்களுக்கு ஃபுல் டிஜிட் வரக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்த்துங்க. 36 இல்லைன்னா அந்த அஞ்சாம் நம்பர் இதுலேயே இதில் மேட்ச் ஆகி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் பார்க்கலாம். எனக்கு வந்து அஞ்சாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் வருதான்னு பார்த்துங்க. ஏன்னா எனக்கு ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஏன்னா அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பி போர்டு மூணாம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. மூணாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு எனக்கு என்னமோ ஆறாம் நம்பர் வர மாதிரி தெரியுது. இதுக்குள்ளே ஏதோ மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. இது ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். செமையாக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.